அங்க இருக்கிற தமிழர்கள் அதை எப்படி ரிசீவ் பண்றாங்க?
தமிழ் தேசியத்தை விதைப்பதற்காக நான் வரவில்லை. தமிழை, தமிழர் பண்பாட்டை, தமிழர் வரலாற்றை பகிர்ந்து கொள்வதற்காக நம்முடைய அன்பர்கள், நண்பர்கள், உறவுகள் அழைக்கிறார்கள். அந்த வகையில் தான் அவர்களுடைய கூட்டங்களிலே கலந்து கொள்கிறோம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மேற்கத்திய கலாச்சாரம் இங்கே வந்து குடிகொள்ள ஆரம்பிச்சிருச்சு, அதனால நம் பாரம்பரியத்தை இழக்கிறோமா அப்படிங்கிற விவாத பொருள் வந்து தமிழ்நாட்டுல வந்துருச்சு. நீங்க மேற்கத்திய நாடுகள்ல இருக்கிறீங்க, அங்க போய் பார்க்கிறீங்க, அங்க இருக்கிற தமிழர்கள் கிட்ட எந்த கலாச்சாரம் வேரூன்றி இருக்கிறது?
அவங்க வந்து உடைகள் வந்து இந்த ஊர் பாணியில உடைகள் போட்டுக்கிறாங்க. அதே சேர்ல நம்ம பிள்ளைகள் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க தெருக்கள்ல வந்து ஆண்கள் வந்து, நான் சொல்றது இங்க விளையாட்டா, ஏக்கர்ல தமிழ்ச்சங்க அலுவலகம் கட்டுறது, தமிழ் பள்ளி கட்டுறது அப்படின்னு சொல்லி அந்த இடத்த எங்களை கொண்டு காட்டினாங்க. மகிழ்ச்சி. அது மாதிரி நல்லா ஒரு ஆக்கப்பூர்வமா பல இடங்கள்ல அதை செய்யறாங்க. மேலும் எல்லா இடங்களையும் அந்த மாதிரி செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து. நடைமுறை செயல்பாடுல இந்திய சங்கம்னு எதுவும் வச்சுக்கிட்டு அவங்க இல்லை. அந்தந்த மொழிக்கு அவங்கவுங்க சங்கம் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம மொழிக்கு நம்ம இனத்துக்கு நம்ம சங்கம் வச்சுக்கிட்டு செயல்படுறோம். இப்ப அதுதான் உதாரணம் சொல்றேன். இப்ப நீங்க கருப்பின மக்களே இருக்காங்க, அவங்களே இன்னும் சமத்துவத்துக்கு போராடிட்டு இருக்காங்க. அவங்க சட்டப்படி ஒன்றும் தடையெல்லாம் கிடையாது, அவங்களும் மண்ணின் மக்கள் தான். ஆனா போராடிட்டு தான் இருக்காங்க. நம்ம மொழியை விட்டுட்டு நம்ம இருந்தோம்னா உதிரிகளா இருப்போம். அப்புறம் உங்களுக்கான பொது தாயகம் Tamil Nadu என்பதை மறந்து விடாதீர்கள். ஈழத்தமிழர்கள் சேர்த்து நான் சொன்னேன். 8 கோடி பேர் நாங்கள் வாழ்கிறோம் அங்க. உலகெங்கும் வாழும் தமிழினத்துக்கான ஒரு பொது தாயகம். அந்த பொது தாயகம் நல்ல, அதன் மீதும் அக்கறை செலுத்துங்க. தமிழன்னு சொன்னா பிரிவினைவாதம் நினைப்பாங்க நம்ம ஊர் கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம். இந்தியன் பாங்க, இடதுசாரியான கம்யூனிஸ்டுகளும் இந்தியன் பாங்க, வலதுசாரியான பாஜக காங்கிரஸும் இந்தியன் பாங்க, திராவிடசாரிகளும் இந்தியன் பாங்க. எல்லாரும் இந்தியன் பொதுங்கிறாங்கல்ல. அப்ப இல்லாத இந்தியன் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசமைப்பு சட்டத்துல இந்தியன் என்று ஒரு இனம் சொல்லப்படவில்லை. அப்படி ஒரு கற்பனை இந்தியன் என்ற ஒரு இனத்திலேயே வலதுசாரி, இடதுசாரி, நடுசாரி எல்லாம் இருக்கலாம்னா ஏன் இயற்கையான தமிழனில் அதெல்லாம் இருக்கக்கூடாது? அப்படி அந்த புரிதலுக்கு வந்துருங்க. தமிழர் என்பதுல தமிழரா இல்லையாங்கிறதே டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. தமிழர் தான், நம்ம மரபு வழி தமிழர்கள்.
எதுவுமே கொடுக்காம வந்து அவன் வந்து என்எல்சில அவன் பழைக்கிறான். நாங்க எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து என்எல்சி பக்கம் நாட முடியாத நாங்க.
வேர்களின் வழிகள் நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தால் பாதிக்கப்படும் மக்கள் மற்றும் இயற்கை. ஆகஸ்ட் 17 முதல் TNMedia 24x7 Tamil.